திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, உங்களை பார்ப்பது அதிக சந்தோஷம். இந்த சனிக்கிழமை கர்த்தர் சித்தமானால் நாசரேத் தேவனுடைய மாளிகையில வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். ஆயிரக்கணக்கிலே வந்து ஜனங்கள் பங்கு பெறுவார்கள். நீங்களும் கூட வந்து பங்கு பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். பிசாசு கட்டுகளா, வியாதியா, உபத்திரவமா, நெருக்கமா, தீராத பிரச்சனைகளா நீங்கள் நாசரேத் தேவனுடைய மாளிகைக்கு வந்து பாருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. பிரியத்துக்குரியவர்களை, இயேசு விடுதலை தருவார். நாங்கள் உங்களுக்காய் ஜெபிப்போம். நான் மாத்திரமல்ல, நமது ஊழியத்தில் தீவிரவாதியாக இருக்கிற ஜோசப்பட்டன் அவர்களும், நாசரேத் ஜெபஜாம்பவான் வருவேல் சேகரையாவும் இணைந்து உங்களுக்கு விடுதலைக்காக ஜெபிப்போம் என்பதை மகிழ்ச்சியோடு கூட நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களை, கூட்டத்தின் இறுதியிலே மெய்ஞானபுரம் யோவானன் தலைமையிலே நல்ல உணவு விருந்து உங்களுக்கு பரிமாறப்படும். அது மாத்திரமல்ல, அடைக்கலான்குரிய முதியோரிடத்தில் வந்து சேருவதற்கு இது சரியான நேரம் என்று நினைக்கின்றேன். ஆவிக்குரிய முதியோர் இல்லம் தேடுபவர்கள் நீங்கள் வருவதற்கு இதுதான் சரியான முதியோர் இல்லம் என்று நான் நினைக்கின்றேன். கட்டுமான பணிகளெல்லாம் பாதியில் நிற்கின்றன பணம் இல்லாதபடியினாலே. நீங்கள் அதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியத்துக்குரியவர்களே, சங்கீதம் நூற்றி பதினாலு முப்பத்தி மூன்று, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். பிரியத்துக்குரியவர்களே, நிறைய பேர் சொல்கிறாங்க, என் உயிர் இருக்க வரைக்கும் நான் இந்த சாராயத்தை விடவே மாட்டேன், தண்ணி அடிக்கிறதை விடவே மாட்டேன், என் நண்பர்கள் நான் விடவே மாட்டேன். ஒருவேளை இந்த உலகத்தின் பாவங்களுக்காக மக்கள் எவ்வளவோ வைராக்கியம் பாராட்டுறாங்க. ஆனால் நாமோ இந்த பக்தன் சொல்வதை கேட்க வேண்டிய, உயிரோடு இருக்க வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் என் ஆண்டவரை நான் பாடுவேன். அடிக்கடி நான் சொல்லுற காரியம், என் வாழ்க்கையின் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வேன், என்னை யாருமே தடுக்க முடியாது. என் வாழ்வின் மிகப்பெரிய வாஞ்சை ஆண்டவருக்காக ஊழியம் செய்வது என்பதே. இந்த உலகத்தின் வேறு எந்த ஒரு காரியம் மறக்கப்பட்டு போகும், எந்த ஒரு காரியம் எந்த ஒரு பிரயோஜனத்தையும் கொண்டு வராது. மனிதன் இந்த பூமியை விட்டு கடந்து போகும் பொழுது அவனுடைய எதுவுமே வராது. ஆனால் ஆண்டவருக்காய் வாழ்ந்து பாருங்கள், அவரை பாடி பாருங்கள், துதித்து பாருங்கள், ஊழியம் செய்து பாருங்கள், அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தொடர்ந்து ஒன்று நாளாகவும் இருபதாவது அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். பத்தொன்பதாவது அதிகாரத்தை கடந்த ரெண்டு நாட்கள் நான் தியானித்தோம். இருபதாவது அதிகாரத்தை நான் தியானிக்கிற பொழுது பாருங்கள், மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்த பொழுது யோவாப் இராணுவ பலத்தை கூட்டிக் கொண்டு அம்மோன் புத்திரரின் தேசத்தை பால் கடித்து ராஃபாவுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான். தாவீதோ எருசலேமில் இருந்து விட்டான். யோவாப் ராஃபாவை அடித்து சங்கரித்தான். பார்த்தீங்களா? மறு வருஷம் வந்து ஒரு வித்தியாசமான வருஷம் நினைக்கிறேன். போன வருஷம் வந்து இவங்க ஆறுதல் சொல்ல போனாங்க, அன்பை காமிக்க போனாங்க, உதவி செய்ய போனாங்க. அது உபத்திரவமாக மாறி அவர்கள் இஸ்ரவேல்கிட்ட வந்து யுத்தம் பண்ணாங்க. கூலி கொடுத்து அவர்கள் ஏராளமான படையை சீரியர்கள் தலைமையில் கொண்டு வந்தாங்க. ஒரே யுத்தம் இரத்த களரியாக இருந்தது. இருப்பினும் ஆண்டவர் அவர்களை கைவிடவில்லை. அவர்களுக்கு இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வந்த அத்தனை யுத்தத்திலும் ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு வெற்றி கொடுத்தார். இது போன வருஷ கதை. இப்போ அடுத்த வருஷம் வருது. நீங்கள் நல்லா கவனிங்க, யுத்தம் வரட்டும்னு சொல்லி இப்போ இஸ்ரவேல் காத்திருக்கல.
அம்மோனியர்கள் வரட்டுன்னு சொல்லி காத்திருக்கல, இல்லைன்னா வேற எகிப்தியர்கள் அமலேக்கியர்கள் வரட்டுன்னு காத்திருக்கல. அவங்க உடனே அம்மோனியர்கள்ட்ட போகிறாங்க. போன யுத்தத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சண்டை ஆரம்பித்து இவங்க சீரியர்களை வெட்டின உடனே இவங்க நேராக தங்க ஊருக்குள்ளே போயிட்டாங்க, கோட்டைக்குள்ளே போயிட்டாங்க, தாழ்பால போட்டாங்க. அதனால் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல. சீரியர்கள் மாத்திரம் முறியடிக்கப்பட்டாங்க. இந்த வருஷம் அவங்க தேடி போய் அம்மோனியர்களோடு யுத்தம் செய்து ராஃபாவை முற்றுகை போட்டு உள்ளே அவங்க போட்டிகிட்டு இருக்கிறாங்க, வெளியே வரமாட்டோம்னு சொல்லி. எவ்வளோ நாள் அப்படி உள்ளே ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க? தந்திரமாக யோவாப் முறியடித்து அவர்களை அழித்து போட்டார். ராஃபாவையும் அம்மோனியர்களையும் அவர்கள் சங்காரம் பண்ணினார் என்று சொல்லி இந்த இடத்துல காண்கிறோம். இந்த நாளிலே ஒரு புதிய பாடத்தை நாம் காண்கின்றோம். சில நேரங்களிலே எப்படி நாம் யுத்தம் செய்ய வேண்டும் என்பதை இஸ்ரவேலர்களும் யோவாபும் கற்றுக் கொடுக்குறாங்க. போன வருஷம் பிரச்சனை அவங்களை தேடி வந்தது, யுத்தம் அவங்களை தேடி வந்தது. இந்த வருஷம் அவங்களே யுத்தத்துக்கு போகிறாங்க. அது வரட்டும்னு சொல்லி காத்திருக்கலாம், முதல்ல நம்ம போய் அடித்து சங்கரிச்சிருவோம். நம்ம வந்து அடி வாங்கி அடி வாங்கி யுத்தம் பண்ணது போதும், முதல்ல நம்ம போய் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அடிக்கிறாங்க. இவர்களை விட்டு வைத்தால் எதிர்காலத்திலே நம்முடைய நாட்டிற்கு ஆபத்து. இந்த அம்மோனியர்கள் இன்றைக்கு இருந்தாலும் என்றைக்கு ஒரு நாள் மறுபடியும் யுத்தத்துக்கு வருவாங்க, வேற யாரையாவது கூட்டிக்கிடுவாங்க, யுத்தம் பண்ணுவாங்க, நமக்கு தலைவலி, நம்முடைய மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நம்முடைய மக்கள் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவார்கள், நமது நாட்டின் இராணுவ வீரர்கள் கொல்லப்படுவாங்க, எதிர்பாராத நேரத்தில் யுத்தம் வந்துச்சுன்னா நம்ம அதை சந்திக்க முடியாது என்றெல்லாம் அவங்க சிந்திக்கிறாங்க. சிந்திச்சு இனி அதை நாம் அனுமதிக்க முடியாது, இந்த அம்மோனியர்களை விட்டு வைக்க முடியாது, நாம போய் முதலாவதாக யுத்தம் செய்வோம்னு சொல்லிட்டு அவங்க யுத்தம் செய்கிறாங்க. இப்பொழுது நம்ம வரலாற்றில் இருக்கிற இஸ்ரவேலும் கூட இதே அடிப்படையில் தான் யுத்தம் செய்கிறாங்க. இவங்களை விட்டு வச்சா வருங்காலத்தில் மறுபடியும் இது போல பிரச்சனைகள் வந்துவிடும் என்று இப்பொழுதே அவர்களை அழிப்போம் என்று அவங்க போகிறாங்க. அவங்களுடைய முற்பிதாக்களுடைய வழியில் அவங்க போகிறாங்க. பிரியத்துக்குரியவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்விலே இதை தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலத்திலே கசப்பான சில அனுபவங்களின் மூலமாக, யுத்தங்களின் மூலமாக நாம் கற்றுக்கொண்ட பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில மறக்கக்கூடாது. அதன் மூலமாய் புதிய காரியங்களை செய்வதற்கு நம்ம ஒப்புக் கொடுக்கும். பிஸ்னஸில் கடந்த காலங்களில் நஷ்டம் வந்திருக்கும், ஒரு சில குடைச்சல் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை ஜெயித்திருப்பீங்க, வழக்கு போட்டிருப்பாங்க, ஜெயித்திருப்பீங்க. நிரந்தரமாக அதை எப்படி மேற்கொள்ள வேண்டும், நிரந்தரமாக அதற்கு எப்படி முடிவு கட்ட வேண்டும், பிரச்சனைகள் மறுபடி வராதபடிக்கு அதை எப்படி நாம ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்பதை நான் சிந்திக்க வேண்டும். பிரச்சனையை தடுப்பது, யுத்தத்திலே நாம் அந்த நேரத்தில் வெற்றி பெறுவது பெரிய காரியம் அல்லவே அல்ல. நிரந்தரமாய் எதிரிகளை அழிப்பதும், நிரந்தரமாய் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதும், நிரந்தரமாய் வியாதிகளை நாம் நம்மை விட்டு அப்புறப்படுத்துவதும், நிரந்தரமாக வறுமையை நம்மை விட்டு அப்புறப்படுத்துவதும் தான் சால சிறந்தது. அதைத்தான் நான் புரிந்து கொள்ளலாம். பசியா இருக்கிறவங்க ஒருத்தரை கூப்பிட்டு அவர் ரொம்ப ரெண்டு மூணு நாளாச்சியா சாப்பிடவே இல்லையா, ரொம்ப பசிக்கியா, மயக்கமாக வருதுயா, தள்ளாட்டமாக இருக்கியா, என் வீட்லேயும் யாருமே சாப்பிடலையா. அப்படி அவங்க சொல்லும் பொழுது அவங்களுக்கு நம்ம நல்ல ச ஹோட்டலில் போய் எவ்வளவு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் கூட கூட்டு போய் எவ்வளவு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க வயிறை ஃபுல்லாக நிரப்பி விட்டா கூட, அவங்க பிள்ளைகளுடைய வயிறை ஃபுல்லாக நிரப்பி விட்டா கூட, அவங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து நம்ம அனுப்புனா கூட, ஒரு மூணு மணி நேரம் ஆனோன்னு அஞ்சு மணி நேரம் ஆனோன்னு கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்தில் அது வயிறு பசிக்க ஆரம்பிக்கும். அப்போ அவங்க ஐயா பசிக்கியா. ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்து ஒரு குடும்பத்துடைய இல்லைன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் பசியை தீர்ப்பதை விட நிரந்தரமாக அவர்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து அப்படி பசியை தீர்ப்பது தான் சால சிறந்தது. வெள்ளைக்காரங்க நம்ம நாட்டை ஆளும் பொழுது அவங்க ரொம்ப அறிவுள்ளவங்களா இருந்தாங்க. அதனால தான் உலகத்தின் முக்கால்வாசி பகுதியை ஏறக்குறைய இருநூறு வருடங்கள் அவர்களாலே ஆள முடிந்தது. அவங்க சொன்ன பொன் வசனங்கள்ல ஒன்று, மீன் கொடுக்காதே, சாப்பிடுவதற்கு மீன் கொடுக்காதே, மீனை பிடிப்பதற்கு நீ கற்றுக்கொடு என்று அவர்கள் சொல்லிக் கொடுத்தார். மீனை கொடுத்து என்ன பிடிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுட்டு பசிக்கும்பாங்க. மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பா என்றால் அவங்க பசி வரும்போதெல்லாம் மீனை பிடிச்சு பிடிச்சு சாப்பிட்டு விடுவாங்க, உன்னை தேட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கொடுத்தாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான ஒரு முடிவை ஏற்படுத்த வேண்டும். வருமானத்துக்கு நிரந்தரமான ஒரு ஒரு வழியை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். பிசாசுகளை ஜெயிப்பதற்கு நிரந்தரமான வல்லமை தரணும். பிசாசுகள் நிரந்தரமாக அழிக்கப்படணும். கேன்சர் வியாதியா எந்த வியாதி, அது நிரந்தரமாக நம்மை விட்டு போக போகணும். போச்சு வந்துச்சு போச்சு வந்துச்சு, அது அப்படி அல்ல. அது ஒரு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை அல்ல. நிரந்தரமாக அது நம்மை விட்டு அகற்றப்பட வேண்டும். பொல்லாத மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு நிரந்தரமாக போகணும். கொஞ்ச நாள் வராமல் இருந்தாங்க, மறுபடி சண்டை வந்திருக்காங்க, மறுபடி கேஸை போட்டிருக்காங்க. இல்லை இல்லை, அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு நிரந்தரமாக கர்த்தர் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். மறுபடியும் மறுபடியும் அவர்களோடு நாம் யுத்தம் செய்யும்படியான ஒரு சோதனை காலம் வரக்கூடாது. இதுதான் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில எனக்கு தற்காலிக வெற்றி வேண்டாம், தற்காலிக வருமானம் வேண்டாம், இன்றைக்குரிய போஜனம் எனக்கு வேண்டாம், அது போதாது, நிரந்தரமான ஒரு வழியை நீர் எனக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும். எப்பொழுதுமே தூர பார்வை உடையவர்களாக தேவனுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும். தரிசனம் உடையவர்களாக இருக்க வேண்டும். வெள்ளைக்காரர்கள் இந்த நாசரேத்து மெய்ஞானபுரம் இந்த பக்கத்துல எல்லா சர்ச், தூத்துக்குடி திருநெல்வேலியில் சர்ச்சு கட்டும் போதெல்லாம் இன்னும் நூறு வருஷம் கழிச்சு எத்தனை பேர் வருவாங்க, இரநூறு பேர் கழிச்சு எத்தனை பேர் வருவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி பெரிய சர்ச்சை கட்டினாங்க, யோசித்து கட்டினாங்க. அவங்களுக்கு தூர தரிசனம் இருந்தது. அதனால தான் இன்னைக்கு நம்ம போய் சர்ச்சில் போய் உட்கார்ந்து ஆராதிக்கிறோம், ஆண்டவரை துதிக்கிறோம், நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. குடும்பம் குடும்பமாக ஞாயிற்றுக்கிழமை போகிறோம், கூட்டம் கூட்டமாக ஜனங்களை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது, ஆண்டவரை துதிக்கிறோம், ஆண்டவர் இறங்குறாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதெல்லாம் யார் ஏற்படுத்தி கொடுத்தது? யார் கட்டி வச்சது? வெள்ளைக்காரங்க கட்டி வச்சது. தூர தரிசனம் தான் இதை செய்தது. எத்தனை சர்ச்சை ரேணியை செய்ய கட்டினாங்க? முந்நூறு சர்ச்சுக்கு மேலே கட்டினாங்க. ஐநூறு ஸ்கூல் அவங்க கட்டினாங்க. நாற்பது வயசுக்குள்ளே அவங்க இறந்து போயிட்டாங்க. தெருவோரத்தில் அவர் அடக்கம் பண்ணாங்க. ஆனால் இருக்கிற சர்ச்சில் முந்நூறு சர்ச்சை ரேணியை செய்ய கட்டினாங்க.
நல்ல தூர தரிசனம் அவர்களுக்கு இருந்தது. பிரியத்துக்குரிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு தூர தரிசனம் இருக்கணும். நிரந்தரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு வேண்டும். தற்காலிகமான வெற்றி, தற்காலிகமான வேலை, தற்காலிகமான வருமானம், தற்காலிகமான சுகம் நமக்கு வேண்டாம். ஆண்டவர் எனக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் வேண்டாம். எனக்கு நிரந்தரமான ஆசீர்வாதத்தை தாரும், நிரந்தரமான வேலையை தாரும், நிரந்தரமான வருமானத்தை தாரும், நிரந்தரமான சுகத்தை எனக்கு தாரும். கொஞ்ச நாள் நல்லா இருந்தேன், மறுபடியும் வியாதி வந்துருச்சு, மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போனேன், மறுபடியும் ஊசியை போட்டாங்க, மறுபடியும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, இப்போ நல்லா இருக்கேன். மறுபடியும் என்னாச்சு, மறுபடியும் வியாதி வந்துருச்சு. இல்லை இல்லை, சாபம். கொஞ்ச காலம் சுகமா இருந்துட்டு மறுபடியும் வியாதி வருது, ட்ரீட்மெண்ட் சுகம், மறுபடியும் வியாதி வருது, ட்ரீட்மெண்ட் சுகம். இது ஒரு சாபம். சாபம் வேண்டாம், இது சத்துருடைய தந்திரம், இது வேண்டாம். ஆண்டவரே நிரந்தரமான விடுதலையை தார், நிரந்தரமான சுகத்தை எனக்கு தார். ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இன்னொன்னு, நம்ம போராடணும். நீ உன்னை விட்டு வச்சா மறுபடியும் சண்டைக்கு வரும், அதுக்கு முன்னாடி நானே உன்ட்ட சண்டைக்கு வரேன்னு சொல்லிட்டு உன்னை அழிப்பேன் என்று யோவாப் போனார். யோவாபுக்கு எவ்வளவு மதி, தியானம், புத்தி இருந்தது என்று நாம் காண்கின்றோம். நிச்சயமாக நாம் யோவாபை பாராட்டித்தான் ஆகணும். அவர் ஒரு ஞானியாக இருந்து தாவீதின் சார்பாக எதையெல்லாம் செய்யணுமோ, தாவீது எதையெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் அவர் செய்தார் என்று நாம் காண்கின்றோம். அவரை பாராட்டணும். போறாங்க, முறிய முற்றுகை போடுறாங்க, முறியடிக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். அவங்க நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் முற்றுகை போட்டு அங்கேயே காத்து கிடந்து சாப்பாடுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, கூடாரத்துல தங்கியிருப்பாங்க, ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாங்க. இருப்பினும் நாட்டிற்காக, தாவீது ராஜாவிற்காக, தங்கள் ஜனங்களுக்காக வருங்காலத்துல இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து வந்துவிடக் கூடாது என்பதற்காக அப்படிலாம் யுத்தம் செஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம காண்கிறோம். பாருங்கள், அவர்கள் கடைசியில முற்றுகை போட்டு ஜெயித்துடுறாங்க. ஆண்டவர் வந்து அவங்களுடைய முயற்சியை வாய் வாய்க்க செய்கிறாரு. அந்த ஆனூன் ராஜா மற்றும் அம்மோனியர்களே முறியடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு யோவாப் ராஜா சொல்லி விடுறாரு. இது வந்து நாளாகமத்துல சாம சாமுவேல்ல நீங்க வாசித்து பார்த்து, சாமுவேல் தீர்க்கதரிசி நாகமங்கள்ல வாசித்து பார்த்தீங்கன்னா சொல்லி விடுறாரு, ராஜா நீங்க வாருங்க, வெற்றி பெற்றாச்சு, இனி நீர் அங்க இருந்தீர்னா அந்த பெருமெல்லாம் எனக்கு வந்துடும், நீங்க வாருங்க. யோவாப் எவ்வளவு ஒரு நல்ல காரியத்தை சொல்கிறார். வெற்றி பெற்றது அவர்தான், போராடினது அவர்தான். நீர் இப்போ மாறும், வரலன்னா எனக்கு எல்லா கிரெடிட்டும் வந்துடும், அதனால நீர் வந்துடும், கடைசி நேரத்துல வந்துடும். ஒரு கடையில, நகை கடையில எவ்வளவோ போராடி எத்தனையோ கோடிகளை போட்டு லட்சங்களை போட்டு அவங்க எல்லாம் கடையெல்லாம் வாங்கி பில்டிங்லாம் கட்டி அவங்க நல்லா டெக்கரேட்லாம் பண்ணி ஏராளமான தங்கங்களையும் வைரங்களையும் வச்சு ரிப்பன் கட்டி விடுறதுக்கு, கட் பண்ணுறதுக்கு சினிமா நடிகைகளை கூடுவாங்க, அரசியல் தலைவர்களை கூடுவாங்க. கெட்டினது யாரு? பணங்களை போட்டது யாரு? கோடிகளை போட்டது யார்? இந்த இடத்தை தேர்வு செய்தது யார்? இந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு யோசித்தது யார்? யாரோ ஒருத்தர். ரிப்பனை கட் பண்றது யாரு?
சினிமா நடிகைகள் டான்ஸ் ஆடி கூட்டத்தை கூட்டி, எதுக்குங்கிறேன், எதுக்குயா சினிமா நடிகையை கூட்டி வச்சு அந்த பில்டிங்கை திறந்தானே அது ஆசீர்வாதமாக இருக்கும். பரிசுத்தமானவங்க வந்து ஏறி காலை வச்சு மிதிச்சு இப்போ கட் பண்ணாங்களா, அது ஓகே, அது ஆசீர்வாதமாக இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் மக்களுடைய மதியினத்தை பார்க்கிறோம். அவங்கள குறை சொல்றதுக்கு ஒன்று எப்படியாவது அதன் மூலமாக தன்னுடைய ஜுவல்லரியை பிரபலமாக்கிடலாமாங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க அப்படி செய்கிறாங்க. கூட்டமும் பயங்கரமாக கூடுது, வாலிபர்கள்லாம் போய் டிராஃபிக் ஜாம் ஆயிடுது. அந்த மாதிரி சினிமா நடிகைகள் வந்து திறக்கும்போது வா வெளியே மேடையை போட்டு அவங்கள ஆட வச்சு. ஆனால் அந்த பாயிண்ட் என்னென்னா, அது ஆசீர்வாதமாக சாபமாங்கிறது தான். அது நிச்சயமாக ஆசீர்வாதம் கிடையாதுங்க. அந்த வாலிபர்லாம் வந்து நகை வாங்க போகிறாங்களா? வாங்க மாட்டாங்க. நான் இதெல்லாம் பேசுறதுக்கு விரும்பலை. ஆனால் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, அங்கே யோவாப் சொல்கிறாரு, நான் எல்லாம் முடிச்சிட்டேன், எல்லா சண்டையும் ஜெயித்தாச்சு, நீர் வந்துடும், இல்லைன்னா எனக்கு எல்லா புகழும் வந்துடும், உமக்கு தான் ராஜா, நீர் உமக்கு தான் வரணும், வாங்க ஐயான்னு சொல்லி சொல்லி விட்டோன்னே அங்கே தாவீதும் கரெக்டாக வந்துடுறாரு. ரிப்பன் கட் பண்ணுறதுக்கு வர்றாரு. எல்லாம் முடிஞ்சிருச்சு, யுத்தெல்லாம் முடிஞ்சிருச்சு, தாவீது வராரு. இப்படி யோவாப் இருந்தான்னா நம்ம கடைசியால் வந்து ரிப்பன் கட் பண்ணிடலாங்க. யோவாப் இல்லைன்னா நம்ம தான் உழைக்கணும், நம்ம தான் வேற ஒரு சிந்தனை, நம்ம தான் கூடாரத்தில் படுத்து கிடக்கணும், உயிரை பணையம் வச்சிட்டு இருக்கணும், எதிரி திடீர்னு வந்துடுவான், அம்பை விட்டுருவான், அப்படி பயந்து பயந்து வாழணும், யுத்தம் செய்யணும், ஜெயிக்கணும். இப்போ ஒன்றும் கிடையாது. அவர் அரண்மனை நல்லா இருக்காரு, இங்கே யோவாப் எல்லா ரிஸ்க்கும் எடுக்கிறாரு, அவருக்காக சண்டை போடுறாரு, எல்லா எதிரிகளையும் அழிச்சிடறாரு. இப்போ கடைசியில் ரிப்பன் கட் பண்ணுறதுக்காக தாவீது வர்றார். நமக்கும் இப்படிப்பட்ட தளபதிகள் இருப்பார்கள் என்றால், நல்ல வேலைக்காரர்கள் இருப்பார்கள் என்றால், நாம ரெஸ்ட் எடுத்துட்டு இதே மாதிரி ரிப்பன் கட் பண்ண வரலாம். ஒரு பெரிய பணக்காரருக்கு, ஒரு தொழிலதிபருக்கு, ஒரு பிஸ்னஸ் பண்றவருக்கு கண்டிப்பாக உண்மையான யோவாபுகள் தேவை. எல்லா ரிஸ்கையும் தாம் மேல போட்டுக் கொள்ளுகிற, ஓடி ஓடி உழைத்து வெற்றியை பெற்றுக் கொடுக்கிற யோவாபுகள் தேவை. நீங்க பிஸ்னஸ்ன்னு வந்துட்டீங்கனாலே, ஆண்டவரே எனக்கு உண்மையான ஊழியக்காரர்களை தாருங்க, உண்மையான மேனேஜர்ஸை தாருங்க, பண விஷயத்துல உண்மையாக உடையவர்களை எனக்கு பக்கபலமா வைங்க, துரோகிகளும் சண்டாளர்களும் என் பக்கத்துல வந்துடக்கூடாது, ட்ரைட்டர்ஸ் என் பக்கத்துல வந்துடக்கூடாது, கமிஷன் அடிக்கிற ஆட்கள் எனக்கு வந்துடக்கூடாது, உண்மையான ஆட்கள் எனக்கு தாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க. பிஸ்னஸ்ன்னு வந்துட்டீங்கனாலே தினந்தோறும் அதை ஜெபிக்கணும். உண்மையான ஊழியக்காரர்கள் எனக்கு தாருங்கப்பா, பொய்யானவர்கள் வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. அப்பொழுதுதான் ஆண்டவர் உண்மையான யோவாபுகளை அனுப்புவார். நீங்க எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும், எவ்வளவு நீங்கள் போராடுபவராக இருந்தாலும், எவ்வளவு நல்லவராக இருந்தாலும், எவ்வளவு கர்த்தருடைய பிள்ளையா இருந்தாலும், சரியான நபர்கள் சரியான சீட்ல நீங்க உட்கார வைக்கலன்னா, தவறான நபர்களை உட்கார வச்சுட்டீங்கன்னா, அறிந்தோ அறியாமலையோ அவர்கள் உங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் சாப்பிட்டு விடுவார்கள். நீங்க எடுத்த பிரயாசங்கள் எல்லாம் வீணா போயிடும். கஷ்டப்பட்டு கட்டின kingdom, hardly worked and built kingdoms will come to crashing end. எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். எவ்வளவோ பெரிய பிஸ்னஸ் எல்லாம் தவறான நபர்களை உட்கார வச்சதுனால அழிஞ்சு போச்சுங்கிறத பார்க்கிறோம். திருமணத்திலையும் சரியான நபரை பக்கத்துல உட்கார வைக்கலாம், திருமண வாழ்க்கை அழிந்து போய்விடும்.
ஃப்ரெண்ட்ஸு, நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு தவறான ஃப்ரெண்ட்ஸ்னு அவங்க வாழ்க்கை அழிந்து வரும். இதுல இருந்து எவ்வளோ முக்கியம், தளபதிகள் எவ்வளோ முக்கியம், பொறுப்பில் இருப்பவங்க எவ்வளோ முக்கியம், தவறான நபர்கள் வந்தாங்கன்னா எவ்வளோ அழிவு, நல்லவர்கள் வந்தாங்கன்னா நமக்கு எவ்வளோ வாழ்வுங்கிறது நம்ம இதில் பார்க்குறோம். ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று நாளாகமம் இருபதாம் அதிகாரம். தாவீது வந்து அவர்கள் ராஜாவுடைய தலையின் மேல் இருந்த கிரீடத்தை எடுத்துக்கொண்டான். அது ஒரு தாளந்து பொன்னிறையும் ரத்தினங்கள் பதித்ததுமா இருந்தது. அது தாவீதின் தலையில வைக்கப்பட்டது. பட்டணத்தில் இருந்த ஏராளமான கொள்ளைகளையும் கொண்டு போனான். இந்த பைபிள்ல இருக்கிற கிரீடங்களே பெரிய கிரீடம் இதான் நினைக்கிறேன். எத்தனையோ தாளந்து பொன்னாலும் ஆனால் மிகப்பெரிய கிரீடம், ரத்தினங்கள் பதித்தது, மிக விலையேற பெற்ற ரத்தின கற்கள் பதித்தது. அதை யோவாப் எடுத்து ராஜாட்ட கொடுக்குறார். ராஜா போய் ரிப்பனை கட் பண்ணிட்டு அந்த தலையில வச்சுக்கிறாரு. தாவீதுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கனமான நாள் என்று நான் நினைக்கின்றேன். தாவீதுக்கு எவ்வளவோ ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்தார் ஐயா. அவர் கஷ்டப்பட்டதுனாலையும் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்ததுனாலையும் சங்கீதங்கள் புஸ்தகங்களை அவர் எழுதுனதுனாலையும் அவர் எவ்வளவோ கர்த்தருக்கு பிரியமா இருந்ததுனால ஒரு நாள் ஆண்டவர் அதை தாவீதை கனம் பண்றாரு பாருங்க. பெரிய கிரீடம் ராஜாக்களுக்கென்றே உருவாக்கப்பட்டதுதான் கிரீடம். அவங்க தலையில அவங்களை அலங்கரிக்கும்படியாக, ராஜா என்று காண்பிக்கும்படியாக, எல்லாரும் கண்டு நடுங்கும்படியாக பல கிலோக்கள் தங்கத்தினால் செய்யப்பட்ட அந்த கிரீடங்கள் இருக்கும். அலங்கரிக்கும், ராஜாக்களை அலங்கரிக்கும். எல்லாரும் மத்தியில கிரீடம் போட்டு தான் அவங்க உட்கார்ந்துருப்பாங்க. அந்த கிரீடங்களிலே மிக பெரிதான கிரீடம், தங்கத்தினாலும் நவரத்தினங்களினாலும் உண்டாக்கப்பட்ட, வைரங்களினால் உண்டாக்கப்பட்ட மிகப்பெரிய கிரீடம். ஏற்கனவே ஒரு ராஜா தலையில போட்டிருந்தது, அம்மோன் ராஜா, ஆனூன் ராஜா, உங்க அப்பா நாகாஸ் போட்டிருந்தது. இப்போ அதை எடுத்து அப்படியே தாவீது தலையில வச்சாங்களா. நீ நட்டாத திராட்சை தோட்டங்களின் கனியை புசிப்பாய், நீ கட்டாத வீடுகளை போய் நீ குடியிருப்பாய் என்பதுதான் தேவனுடைய வாக்கு தத்துவம். இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குள்ளே போன பொழுது யாரோ கட்டி வச்சிருந்த வீட்டுல போய் அவங்க இருந்தாங்க. யாரோ பயிரிட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருந்த திராட்சை தோட்டங்களுடைய பலன் அவங்க புசிச்சாங்க. அவங்க போய் வீடு கட்டி குடியிருக்கல. இதுதான் தேவன் அவர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். நாகாஸ் ராஜா மற்றும் அவருடைய மகனாகிய ஆனூன் ராஜா போட்டிருந்த மிகப்பெரிய தங்க கிரீடம் இஸ்ரவேல் அப்படி இல்லை. அதை எடுத்து தாவீதின் தலையில வைத்தார்கள். ஏராளமான கொள்ளை பொருட்களை பெற்றுக்கொண்டார்கள். உதவி செய்ய போய் உபத்திரம் வந்தது இந்த அம்மோன் ராஜாவிட்டிருந்து, அம்மோன் நாட்டிலிருந்தும். இப்பொழுது அவர்களுக்கு கிரீடம் வந்தது, தங்கம் வந்தது, கொள்ளை பொருட்கள் வந்தது என்று நாம் காண்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தர் என்னோடும் உங்களோடும் பேசுகிறார். It's one of the glorious days in the life of King David that that crown was being put, golden crown, crown with diamonds, crown with very precious gems. அது தலையில வச்சு அவங்க அழகு பார்த்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். உங்களுக்கும் கூட ஒரு பெரிய கிரீடத்தை ஆண்டவர் வைப்பார். பிசினஸ்ல மிகப்பெரிய ஒரு கிரீடத்தை ஆண்டவர் வைப்பார். எந்த ஒரு பிசினஸ் மேனும் சாதித்திராத காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். கோடிகளை சாதிப்பீர்கள், சம்பாதிப்பீர்கள், பெரிய பெரிய கட்டடங்களை கட்டுவீர்கள், வேலைக்காரர்களுக்கு வாய்ப்பு அளிப்பீர்கள். அப்பொழுது ஒரு பெரிய கிரீடம் உங்களுக்கு வைக்கப்படும்.
கிரீடம் என்பது ஒரு மனிதனை அலங்கரிப்பதும் அவன் தலையாய் இருக்கிறான் என்பதை எல்லாருக்கும் காண்பிப்பதற்கான சரியான அடையாளம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தது, இப்பொழுது இல்லை. இப்பொழுது கேப் வச்சுக்கிறாங்க, கிரிக்கெட் பிளேயர் கேப் வச்சுருக்காங்க, வெள்ளைக்காரங்க கேப் வச்சுருப்பாங்க. நாங்கள் வால்பாறைக்கு ஊழியத்துக்கு போனோம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால். இப்போ சிஸ்டர் ஹில்டா அவங்களுடைய மகா பிரசன்னா தலைமையில் கிங்டம் பில்டர்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஊழியம் வச்சுருந்தாங்க. மறக்கவே முடியாது. நாங்கள் பத்து பதினஞ்சு பேர் போய் காரில் போய் இறங்கணும். இறங்கினோடனே எங்கள் தலையில் சின்ன சின்ன கிரீடத்தை வச்சு விட்டாங்க. மறக்கவே முடியாது. வேறு எங்கேயும் நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை. Kingdom builders Valparai, sister Hilda அவங்க பிள்ளை பிரசன்னா, நல்ல உண்மையான பிள்ளைகள். அவர்கள் நம்மை கனம் பண்ணினார்கள். தள்ள கிரீடத்தோட உள்ளே போனோம், மறக்கவே முடியாது. அது தங்க கிரீடம் அல்ல, கா காகிதத்தினாலே செய்து வச்சுருந்தாங்க, அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்கும் கூட ஆண்டவர் கிரீடங்களை கொடுப்பவராக இருக்கிறார். நாம் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது, இந்த உலகத்தின் ஓட்டத்தை முடித்து பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் போது நமக்கு கிரீடம் வைக்கப்படும் தெரியுமா? நம்ம இயேசு ராஜா, நம்ம தகப்பன் ராஜாதி ராஜா, அவர் தலையிலும் கிரீடம் இருக்கு. தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே கிரீடம் ஆயத்தமாக இருக்கிறது அல்லவா? தன்னுடைய பிள்ளைகளை அலங்கரித்து பார்க்கிற ஆண்டவர் அல்லவா? எவ்வளவு அழகாக அவர் அலங்கரித்து பார்க்கின்றார். எவ்வளவு அழகாக நாம் இருக்கும்படியாக, எல்லாரும் மத்தியிலும் நாம் தலைநிமிர்ந்து நிற்கும்படியாக நம்முடைய ஆண்டவர் செய்கிறார் என்பதை இந்த நாட்களில் நாம் உணரும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுகின்றார். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளில் கூட ஆண்டவர் என்னோடும் உங்களோடும் பேசுகிறார். உன்னை அலங்கரிப்பதும், உனக்கு கொள்ளை பொருட்களை கொடுப்பதும், நீ கட்டாத வீடுகளில் போய் நீ குடியிருப்பதும், நீ பயிரிட்டாத ப தோட்டங்களுடைய பலனை உனக்கு கொடுக்கும் நான் விரும்புகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ ஷார்ட்கட்டில் போய் எல்லாத்தையும் ஜெயித்துக்குன்னு சொல்லலை, உன்னை ஆசீர்வதிப்பேனப்பா என்று சொல்லி சொல்லுகிறார். எந்த மனிதன் உதவி செய்ய போய் உபத்திரவத்தை கொடுத்தானோ அவனிடத்திலிருந்து தான் இந்த கிரீடம் வந்தது. பலவான்றிருந்தான் பச்சனை வந்தது. சிம்சோன் ஒரு விடுகதையை போட்டார் இல்லையா, சிங்கத்தை கொன்னார். அந்த சிங்கத்திலிருந்தான் தேன் கூடு வந்தது என்று சொல்லி நான் காண்கிறோம். இனிப்பு வந்தது, தேன் வந்தது, பலவான்றது பச்சனை வந்தது. அதைத்தான் அவர் விடுகதையாய் போட்டார். இன்னைக்கு யார் மூலமா எந்த பிரச்சனை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இல்லை எந்த வியாதி உங்களை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறதோ, குடும்பத்தை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறதோ, எந்த பிசாசின் கிரியைகள் குடும்பத்தை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, தலைகுனிந்து நிற்க வைத்திருக்கிறதோ, அதே கிரியைகள் உங்களை விட்டு அகன்று போகும். அது நிமித்தமாக ஆண்டவர் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார் என்பதை நான் நினைப்பூட்டும்படியாக விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். நாம் துன்பப்படுகிற பொழுது கவனித்துக் கொண்டே இருக்கிற ஆண்டவர், யுத்தம் செய்யும் பொழுது பல பிரச்சனைகளை, இழப்புகளை நாம் சந்திப்பதை ஆண்டவர் கண்டு, நாம் சோர்ந்து போவதை கண்டு, அதே யுத்தத்தின் வழியாக நமக்கு மிகப்பெரிய கிரீடங்களை நம்முடைய தலையில வைத்து நம்மை அழகு பார்க்கிறவராக இருக்கிறாருங்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். God is good. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பப்பட்டீங்களோ அவ்வளவுக்கு அதிகமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மோசே நாற்பது வருஷம் வனாந்திரத்துல டெய்லி காலையில சாயந்தரம் போய் அந்த வெயிலே நின்று ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டே நின்று தன் வாலிபத்தை இழந்து, அழகை இழந்து, கிழட்டு மோசையாய் மாறி துன்பத்தோடு துக்கத்தோடு துயரத்தோடு நின்றார். அதே மோசேயை ஆண்டவர் அழைத்து கொண்டு போய் அவரை லட்ச லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தளபதியாக, தீர்க்கதரிசியாக, தலைவராய் வைத்து அழகு பார்த்தார். எத்தனையோ நாடுகள் அவரை கண்டு பயந்தது. ஆண்டவரோடு முகமுகமாய் பேசினார். அதன் பிறகு ஒரு முதுமையை அடையலை. எவ்வளவோ கனத்தை கொண்டு நாற்பது வருஷம் நீ கஷ்டப்பட்ட, நாற்பது வருஷம் நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வைத்தார். நமக்கும் கூட ஆண்டவர் கணக்கு வைத்திருக்கிறார். நம்ம எவ்வளோ கவலைப்பட்டிருக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம், எவ்வளோ துன்பப்பட்டிருக்கிறோங்கிறத ஆண்டவர் கணக்கு வைத்திருக்கிறார். அதற்கு தக்கதான பலனை ஆண்டவர் தருவார். எந்த பிரச்சனை எந்த கஷ்டம் வந்திருக்குதோ அந்த கஷ்டத்தின் மூலமாக கிரீடங்களை தருவார், தங்கங்களை தருவார், வைரங்களை தருவார். உங்களை அவர் சந்தோஷப்படுத்துவார். பிரியத்துக்குரியவர்களே, எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது என்பதை உங்களுக்கு நான் நினைப்பூட்டும்படியாய் விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார், நிச்சயமாய் உங்கள் சூழ்நிலை மாற்றுவார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டவர் இப்படிப்பட்ட கிரிய கிருபைகளை உங்களுக்கு தரும்படியாக, உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவை, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட அப்ப எவ்வளவு அருமையான ஒரு சத்தியத்தை எங்கள் கேட்கும்படியாக செய்தீங்க ராஜா. கிரீடம் தங்கத்தினால மிகப்பெரிய வெயிட், எத்தனையோ கிலோக்கள் இருந்த கிரீட, தங்க கிரீடத்தை தாவீது கொடுத்தீங்களே. அவர் துன்பப்பட்டதுக்கு துயரப்பட்டதுக்கு ஒரு காலம் இருந்தது, கிரீடம் வைப்பதற்கு ஒரு காலம் ஆண்டவரே இருந்ததப்பா. ஆகா, மகா பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே சோத்திரம் ஐயா. இந்த பாதத்தை பிடித்து கண்ணீரோடு மன்றாடுகிறோம் ஐயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா, உமக்கு சோத்திரம் செலுத்துகிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை போற்றுகின்றோம் ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்று சொன்ன கர்த்தாவே, நிரந்தரமான விடுதலை எங்களுக்கு வேண்டும், நிரந்தரமான ஆசீர்வாதம் வேண்டும் ஐயா. ஆண்டவரே, ஆண்டவரே, அதற்கு ஞானம் வேண்டும், புத்தி வேண்டும், முதலாவதாகவே சிந்திக்க வேண்டும், சத்துருவை முதலாவதாகவே முறியடிக்க வேண்டும் எனப்பட்ட ஆண்டவரை தோத்திரம். எல்லா விதமான ஞானத்தையும் புத்தியும் எங்களுக்கு தந்திருக்கிறீங்க, அதற்காக உமக்கு சோத்திரம். உடைய பிள்ளைகளுக்கு நிரந்தரமான ஆசீர்வாதங்களை தந்து கொடுத்து சந்தோஷப்படுத்துவீர், அதற்காக சோத்திரம். தாழ்த்தப்பட்ட நம்முடைய பிள்ளைகளுக்கு தங்க கிரீடங்களை வைத்து அழகு பார்ப்பீர், உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும், பிசாசுடைய கிரியைகளெல்லாம் அழிந்து போகட்டும். ஆண்டவரை, இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்யும், ஒரு அதிசயத்தை செய்யும் ஐயா. வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படியாவது நீ தாரும் அப்பா. ஓ ராபா கபாலா சந்தரா தூபா ரூபா நியா கபூலா ரபானா. இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் ரத்தத்துல தகப்பனே மீட்பு உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்துல தகப்பனே நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகட்டும், வியாதி நீங்கட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், ஒன்றுமில்லாத இடங்கள் எல்லாம் உருவாகட்டும், ஆசீர்வாதங்கள் உருவாகட்டும், வருமானங்கள் உருவாகட்டும், தங்கங்கள் உருவாகட்டும், நிலங்கள் உருவாகட்டும், இடங்கள் உருவாகட்டும். உடைய பிள்ளைகளுக்கு வழிகள் திறக்கட்டும், பாதைகள் திறக்கட்டும், அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கட்டும், சாபங்கள் ஓடி போகட்டும், பிசாசுகள் ஓடி போகட்டும், செய்வினைகள் அழிந்து போகட்டும், எதிரிகள் நாசமாய் போகட்டும். தகப்பனே, வாக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகட்டும். யுத்தத்துல வெற்றியை தாரும் பிள்ளைகளுக்கு யாவற்றை நீ செய்து முடித்தரணும். அற்புதங்களின் தேவனே, அதிசயங்களின் தேவனே, இந்த நாளிலே பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும்.
அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், நாடோடிகளை அலைந்து திரிகிற பிள்ளைகளுக்கு நிரந்தரமான வீடுகளை தாருங்கப்பா, சந்தோஷப்படுத்துங்க ஐயா. ஏசப்பா ஏமாந்து போன பிள்ளைகளை மறுபடி தூக்கி நிறுத்துங்க ஐயா. ஏசப்பா ஒரு திருமணம் உடைந்து போன பிள்ளைகள் மறுபடி நல்ல வாழ்க்கையை தாருங்க ஐயா. ஏசப்பா ஒண்ணுமே இல்லாத பிள்ளைகளை மறுபடி தூக்கி உயரத்தை வைக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் ராஜாவை இந்த நாளில் சத்தத்தை கேட்கிற பிள்ளை எந்த நிலைமையில இருந்தாலும் ஒரு அற்புதம் அதிசயம் நடக்கணும். வயதானக்களை விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. வாலிபர்களை விடுவீங்க, ரட்சியுங்க. பெற்றோருடைய கண்ணீரையும் தாத்தா பாட்டியுடைய கண்ணீரையும் கண்டு அவருடைய பிள்ளைகளை வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க. வருங்காலங்களை இன்பமாக்கி தாருங்க. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும், இந்திய தாய் திருநாட்டையும் அனைத்து மக்களையும் ஆசீர்வதி. அனைத்து ஊழியக்காரர்களையும் அனைத்து ஊழியங்களையும் ஆசீர்வதி. முக்கியமாய் தகப்பனே சோத்திரமை அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதி. நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியர்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற ஆண்டவர் அடைக்கலான் குருவி முதியோர்களை காணிக்கையால் ஜெபத்தாலே தாங்க நல்ல உள்ளங்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. அடைக்கலான் குருவி முதியோரிடத்தில் சேர அநேகர் அழைத்து கொண்டு வாருங்க. கட்டடப்பணிகள் பாதியில் நிற்கிறதப்பா, தொடர்ந்து செய்ய உதவி செய்யுங்க, மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தரா இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த அந்யோன்யம் இல்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் ஜெகிசதா காலங்கள் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.